ஹே மக்களே, welcome welcome back to our channel Aathika shorts. நான் உங்கள் லக்ஷ்மி. ஸோ மக்களே, பயங்கர வெயில் சென்னையில். சென்னையில் வந்துட்டு இது ரெண்டாவது லைவ். சும்மா ஆதிகாவை ஸ்கூலுக்கு விட போகிறேன். ஐயோ அம்மா ஃபேஸே தெரியாது. ஸ்கூலுக்கு விட போகிறேன் மக்களே. இங்கேயும் அங்கன்வாடி விட போகிறேன். தெரியுது. ஹாய் அக்கா, hi Sathyasri, hi hi hi. எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? பார்த்து பேசி பல மாதங்கள் ஆகிவிட்டது. பரவாயில்ல, மறக்காம வச்சுருக்கீங்க. Thank you. Like போட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும். இது சும்மா ஒரு 10 நிமிஷம் லைவ் தான். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? மறக்காம வச்சுருக்கீங்களே, thank you மக்களே. இந்த உள்ளங்கள் தான் நல்ல உள்ளங்கள். என் ஃபேஸ் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஹாய் சதீஷ் தம்பி. பயங்கர சூடு வெயில் சென்னையில். சென்னையில் தண்ணி இல்லை ரொம்ப காலமாங்கிற மாதிரி வெயில் மட்டும் குறவே கிடையாது.
அம்மா அம்மா அம்மா, நான் ஸ்கூலில் இருக்கும்போது அப்பாவை கூட சொல்லுமா, அப்பாவை கூப்பிட வர சொல்ல.
நான் வந்துட்டேன். ஓகே தம்பி. சாப்பிட்டாச்சாக்கா நீங்கள்? சரி, நானும் சாப்பிட்டேம்மா தங்கங்களா. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாய்ஸ் கரெக்டாக கேட்குதான்னு தெரியாது, because mic வைக்கலை. அவளை ஸ்கூலுக்கு விட போகிற அந்த சின்ன கேப்பில் ஒரு லைவ். எனக்கு ஒர்க் இல்லையா? இல்லை சதீஷ், அண்ணன் மட்டும் வேலைக்கு போயாச்சு. பாப்பா தெரியுதாளா? ம், கரெக்டாக கேட்குதுக்கா. Okay okay Sathish, thank you so much. கேட்குதுக்கா, thank you ஜெயஸ்ரீமா. பரவாயில்ல, மறக்கவும் இல்லை. வெயிலில் என் டெம்பர் கிளாஸ் சூடாகி செல்லு தான் ஆஃப் ஆயிருமோன்னு பார்த்தேன். டைமே கிடைக்க மாட்டேங்குங்க. நான் சொல்லியிருந்தேன்ல வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. ஸோ அதனால் டைமே இல்லை. இப்போ கிடைச்ச சின்ன கேப்பில் இன்னைக்கு ஒர்க் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் லைவ் வருவோம். ஒரு 10 மினிட்டு தான். வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு போகிற அந்த டைம். சுதாகர் ப்ரோ, நாங்கள் துபாய் மேடம். ஓகே, நான் சென்னையில் இருக்கேன் ப்ரோ. இப்போ வெயிலை பற்றியெல்லாம் சென்னையில் மண்டைக்கு நேரம் அடிக்கி. நான் துபாய் இப்படி மலேசியா போகிறேன், அப்படி சிங்கப்பூர் போய் வரேன், அப்படி இல்லைன்னா லண்டன் போகிறேன். போங்க போங்க, ஊர் ஊராக சுற்றுங்கள் ப்ரோ. சுதாகர் ப்ரோ. சென்னையில் குப்பையை பாருங்க. எப்படி வானம். ஃபோன் சார்ஜ் பண்ணலையாக்கா?
சார்ஜ் போட்டுட்டேன் சதீஷ். இது அங்கன்வாடி வந்தாச்சு. ஃபஸ்ட்டு டே எல்லாரும் வந்தாச்சு வந்தாச்சு. ஆதிகா வந்து விட்டால் வெயிட் வந்தாச்சு. இந்தா வந்துட்டார்கள்.
எல்லாரும்
அப்படி லைட் வச்சுக்கோ. குச்சி இதுல இருக்கு என்ன? இப்படி எழுதுவோம். ஃப்ரெண்டுகிட்ட பேசு. அம்மா மதியம் கூட மக்களை சாப்பிடு மக்களை. ம் போட்டேன்.
சீக்கிரம்.
ஆ சரி போங்க. ஓகே ஓகே போங்க. பாய். ஆ போங்க. ஆ பாய். இதுதான் ஆதியா ஸ்கூல். ஆ பாய். ஆமாம், நான் அமெரிக்காவில் உங்கள் லைவ் பார்க்குறேன். Thank you Sudhakar. என்ன அக்கா எப்படி இருக்கீங்க? பாப் சுடலை ப்ரோ thank you. ஆ சுற்று வந்தால் டீச்சர் சொல்லணும்னே. பாய். ஆதிகா மேடம் அழுகுறாங்க தெரிகிறதா? இரு. கேக்கா பாய் பாப்பா பாய். பண்ணலையான்னு கேட்டேன். ஹாய் மகி சிஸ். இல்லை இல்லை ஃபோன் சார்ஜ் பண்ணலையான்னு கேட்டேன். பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். சதீஷ் ஹாய். லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்க ரேவந்த் மகி? சென்னையில் வந்துட்டு ஃபஸ்ட்டு லைவ் இன்னைக்கு தான் கொஞ்சம் கிளியராக போடுறேன். ஆஹா போட்டி அடிச்சு விட்ருவேன். ஓ அனேரு குட்டி பாப்பா எல்லாம் இருக்கு. போய் பேக்கில் பண்டை இருக்கு எடுத்து சாப்பிடு. அம்மா மதியம் வருவேன் பிள்ளை சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு.
சீக்கிரம் வா.
ஆ சரி சீக்கிரம் வரலாம். போ போட்டு போட்டு அண்ணன் ஃப்ரெண்டு கூப்பிடுறா. ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. ஆ போ, அடிச்சு விட்ருவேன் அழுதுட்டு இருந்தீங்கன்னா. போ, ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்களா, அப்புறம் ஏன் அழுகுற? ம் பேக்ல குச்சி இருக்கு எடுத்து எழுதுனேன். சரி செருப்புங்க கழட்டி வைக்கி. செருப்பு இதில் கழட்டி.
ஏய், சாக்லேட் எடுத்துன்னு வரேன், சாக்லேட் எடுத்துன்னு வரேன்.
சீக்கிரம் வாமா.
ஆ சரி
அப்பாவை கூட்டு வர சொல்லு.
ஆ சரி. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வந்தா அழுகுறா. ஆ போ போ மக்கள் போ. அண்ணா குட்டி பாப்பாலாம் இருக்கும் உனக்கு ஏன்? போ போ.
சீக்கிரம் வா.
ம் லக்ஷ்மி எப்படி இருக்க? சூப்பராக இருக்கேன் ரேவந்த் மகி. இல்லை போகணும் வேற மாத்திரை யாருன்னு கேட்டேன். எங்கே? நாங்கள் இப்போ மெட்ராஸ்ங்க. ஆ பாய் மக்கள். சரி பக்கத்தில் வச்சுட்டு எழுதுனே.
சீக்கிரம் வா.
ஆ சரி. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை. உங்கள் ஊர் பெயர் என்ன? என்னோட ஊர் தூத்துக்குடி, இப்போ இருக்கிறது சென்னை.
அப்பாவை கூட்டு வர சொல்லு.
ஆ சரி சரி சரிப்பா, அதில் வச்சுட்டு அங்கே போனேன். ஆ போ போ.
பண்டா எடுத்து சாப்பிடுங்க, பிஸ்கட் எடுத்து சாப்பிடு. ஆ பாய். சரி மக்களே, நம்ம அப்படியே போவோம். ஆ அப்பா வர சொல்கிறேன், மதியம் வர சொல்கிறேன், சரியா? வச்சுட்டு அதில் போய் இரு. ஆ தண்ணி குடிண்ணா. சரி. ஹாய் பவானி ரெட்டி. மெட்ராஸில் எங்கே? மெட்ராஸில் ஆவடிங்க. ஏய் லக்ஷ்மி, லாவண்யா, பாய் பாய். ஒரே அழுகங்க சி. ரேவந்த் சிஸ்டர், மச்சி மஹி சிஸ்டர், நான் பிள்ளைய ஸ்கூலில் விட வந்தேன். அப்படியே சும்மா ஒரு லைவை போட்டுருவோன்னு சொல்லிட்டு மெட்ராஸில் வந்துட்டு லைவ். இனிய காலை வணக்கம் பழனிக்குமார் ப்ரோ. இல்லை இல்லைப்பா, வேற கேட்குறேங்க்கா. இல்லை மாத்தலை சதீஷ். உங்களுக்கு லைக் போட்டாச்சு, லைக் போட்டாச்சு, thank you. நாடி முத்தா, நான் திருமுல்லை வாயில். அப்படிங்களா சதீஷ்? Okay okay. Okay D பட்டு. Okay okay. இங்கே மெட்ராஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து சும்மா நாங்கள் இருக்கிற ஏரியா. பயங்கர சூடு. சீக்கிரம் வாங்க ரேவந்த் மஹி. பூமிகா, ஹாய் பூமிகா. நான் பெங்களூர் கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறேன். அப்படிங்களா சுதாகர்? Okay okay. வேர்த்து ஊற்றுது. ஓ ஓகேக்கா, லைக் போட்டு விட்டேன், thank you Palanikumar bro. Thank you so much. கிளம்பி குளிச்சுட்டு காரியம் இல்லை, கண்டிப்பாக பார்க்க வரேன். Okay sister. Okay okay. நான் பெங்களூரில் அப்படி ஆந்திரா போகிறேன், அப்படி கர்நாடகா போகிறேன். நீங்கள் சொன்ன Tamil Nadu தஞ்சாவூர் போகிறேன், நான் ராஜஸ்தான் போகிறேன். Okay okay. மாத்தாண்ணா ஃபுல்லாக ஹீட் அக்கா. அப்படியா பூமிகா? இங்கேயும் அப்படிதான். நீர் வேர்த்து எப்படி ஊற்றுதுன்னு சை எரிச்சலாக இருக்கு. நான் ஒருத்தி கொடை கொண்டு வந்தேன் கேட்டியாளா, ஆனால் விரிச்ச முடியலை. நான் இங்கே இன்ஸ்டாவில் 3 மினிட்ஸ்லேயே பார்த்துட்டேன் அக்கா, தான் வந்தேங்க்கா. அதான் பார்த்தேன், இல்லைன்னா நீ வந்திருக்க மாட்டியே சதீஷ். நீங்கள் என்ன வேலையை பார்க்குறீங்க? இங்கே வந்து ஒரு ஜெராக்ஸ் கடையில் வேலை கேட்டேன் மக்களே, அதுக்கு போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் சேல்ரி ரொம்ப கம்மியானதுனால இப்போ போகல, வேறு வேலைக்கு தேடிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து வேலை இங்கே செட்டில்டு, அதனால இனி இங்கே தான். லாவண்யா ஹாய் மெண்டல். நம்ம Tamil ப்ரோ தான் ரொம்ப கோவமாக இருப்பாப்புல. சாரி ப்ரோ, உங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு அவருக்கு டைமே இல்லை. Because செப்டோங்கிற ஒரு கம்பெனியாக்கும் வேலை, அதனால் சுத்தமாக டைம் இல்லை பேசுகிறதுக்கு. I am very very sorry Tamil bro. போன லைவ்லேயே ரொம்ப கோவமாக இருந்தார். இனி அப்பப்போ டைம் கிடைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் லைவ் வரணும் கேட்டிங்களா? அதில் போஸ்ட்டே ஒழுங்காக போட முடியல என்னால். எதுவுமே நெருங்க உச்சி வெயிலுகளே. சாப்பிட்டியாக்கா லாவண்யா? சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் பரவாயில்ல. சரி, அப்போ எங்கே இருக்கீங்க அக்கா நீங்கள்? இப்போ மெட்ராஸ் சென்னை சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு. ஒரு விலாகு கூட எடுக்க முடியல என்னால். உங்ககிட்ட ஒரு ஆளை பற்றி கேட்குறேன்னு சொல்லி மறந்துட பிரியா உங்ககிட்ட பேசுவாங்களான்னு கேட்டேன். பேசினா சதீஷ், நேற்று தான் பேசினா, அதுக்கு முன்ன வரைக்கும் பேசலை. நான் உனக்கு அதை டீட்டெயிலாக அனுப்புகிறேன், ஓகேவா? இன்ஸ்டாவில் மெசேஜ் போடுறேன்.
என்ன பண்ணுறாக்கா? பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்தேம்மா தங்கங்களா. நிறைய சிஸ்டர், நிறைய பிரதர்ஸ் எல்லாரையுமே வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். I am so sorry. கண்டிப்பாக இதே சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் லைஃப் செட்டில்டா? ஆமாம்மா, இனி இங்கே தான் செட்டில்டு. பூமிக்கா மார்த்தாண்டத்துக்கு பாய் பாய். வருவேன் இந்த 28ஆம் தேதி வந்துட்டு அங்கே வீடு மாற வேண்டியிருக்கு, மாறிட்டு. Love யூங்க எல்லாருக்குமே, Love யூங்க லவனியா. இன்னும் ஒரு 2 லைக் கொடுத்தீங்கன்னா 10 out of 10 ஆயிரும். கோகுல் ஹாய் கோகுல். அப்போது ஒரு 10 இன்ஸ்டாகிராம் இருக்குது ப்ரோ, ஆதிகா 2432, அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தெரியல அப்படின்னா Youtube அபவுட் பேஜில் போயிட்டு பாருங்கள், ஓகேவா? அல்லங்கி இப்போ ரீசெண்டாக என்ன வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அதுலேயும் பாருங்கள். ஏன்னா ஆளவே பார்க்க முடியல மேடம். ஆமாம் கௌதம் டெக்கோட்டர் ப்ரோ, சென்னையில் வந்துட்டு ரொம்ப பிஸியாகிட்டேன். ஆமாக்கா மெசேஜ் பார்க்கல வந்திருக்க மாட்டேன்க்கா, லைவ் முடிச்சுட்டு வந்திருப்பேன். Okay okay. பாப்பா என்ன பண்ணுறா? பாப்பா இப்போ தான் அங்கன்வாடியில் கொண்டு விட்டுட்டு அப்படியே வாரேம்மா. சென்னையில் எந்த பிளேஸில் இருக்கக்கா நீங்கள்? ஆவடிமா, ஆவடி அம்பத்தூர். வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இனி அப்படியே லைவை முடிச்சுட்டு பிறகு எப்போ மட்டும் ஃப்ரீயாக இருந்தால் வரேன், ஓகேங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி எப்படியாட்டும் லைவ் வருவேன். I will try. Thank you so much நண்பர்களை. Because இப்படி போய் போனோம் எல்லாம் பக்கம்தான். யசோதா ஹாய்மா, hi hi. 10 out of 10 ஆயிடுச்சு, தேங்க்யூங்க. சென்னையில் எங்கே டூருக்கா? டூரா? இல்லைங்க, டூருக்கெலாம் இல்லைங்க, இங்கே தான் செட்டில்டு. உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி பேரே மறுபடியும் கூறுங்கள். Aathika 2432, ஸ்மால் AATHIKA ஒரு டேஷ் போட்டு 2432. ஓகேங்களா பழனிக்குமார்? சென்னையில் வந்து ஹஸ்பண்டுக்கு ஒர்க்கு, அப்புறம் உங்கள் ஃபேமிலி ஆகிட்டு இங்கே செட்டில்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இனி சென்னை தான். வேர்த்து ஊற்றிச்சு. என் வாழ்க்கையில் இப்படி ஒரு லைவை நான் போட்டதும் இல்லை, போடவும் மாட்டேனா இருந்து. பின்ன இப்போது 2 10 நாளுக்கு மேலே ஆகிட்டு லைவ் போட்டு. நம்ம நண்பர்கள்லாம் இருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறக்காக சும்மா அவளை இன்னைக்கு ஸ்கூலுக்கு விட போனேன்னா அந்த கேப்பில் அப்படியே வந்துட்டேன். ஓ சூப்பர் ஜாலி தான். ஆமாம், எங்கே ஏரியா சுற்றி பார்க்கலான்னு நினச்சா ஹஸ்பண்டுக்கு ஒர்க்கு. அண்ணா என்ன பண்ணுறாங்க? அண்ணா வந்து ஒரு ஃப்ளிப்கார்ட் அமேசான் இருக்கும், அந்த மாதிரி டெலிவரி வேலை பார்க்காருமா. டெய்லியும் கண்டினியூவாக லைவ்ல வர்றது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோ. வர முடியாதாக்கா? அப்படி தான் நினைக்கிறேன் சதீஷ். பட் ஒர்க் இருக்குல்ல, அதனால் டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியலை என்னால். கண்டிப்பாக I will சீக்கிரமாக சொல்கிறேன். டைம் அக்காப்பா, இனிமேல் நிம்மதியாக தூங்க முடியாதுப்பா. ஆமாங்க கௌதம் திக்கோட்டர். ஹாய் சிவசங்கரி சிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மிஸ் பண்ண இந்த லைவை மிஸ் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் வந்து மிக வருத்தத்துடன் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Because யாருமே வரல, நிறைய பேர் வந்துட்டேன். எஃப்எஃப் மோகன் எப்படி இருக்கீங்க? எனக்கு ஒரு கொடையும் உண்டு, நானும் உண்டு. வெட்டியலா? ஆ அப்படியாக்கும் போகுள்ளது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாப்பாவை ஸ்கூலில் விட்டு சென்னை செட்டில்டு. நான் நல்லா இருக்கேன் sis. Thank you so much sister. மறக்காமல் என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உண்மையாலுமே எல்லாருமே நல்ல உறவுகள் தான். கேட்டியலா? இனி அப்படியே போயிட்டு வீட்டில் அடுத்த வேலையை முடிச்சுட்டு. நேம் என்ன அக்கா? என்னோட நேம் லக்ஷ்மி. பாப்பா நேம் ஆதிகா. பாப்பா எப்படி இருக்கா? பாப்பா சூப்பராக இருக்கா. எப்படி இருக்கா? எங்கே போகிறீங்க? பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன கேப்பில் இன்றைக்கி லைவ் வந்துடும் சொல்லிட்டு வந்தேன். பரவாயில்ல, நான் வந்த நேரத்துக்கு நீங்களும் வந்திருக்கீங்க. 1/4 மணி நேரம் ஓடுது. திடீர்னு என்ன மாற்றத்துக்கு காரணம் என்ன? ஒரு கொத்தனார் வேலையை தானே பார்த்தாரு உங்க ஹஸ்பண்ட், திடீர்னு எதுக்கு சென்னை? ஆமாம் ப்ரோ, அவங்களுக்கு கொத்தனார் வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப முடியாமல் போதா, அங்கே இனி வேலையும் காணாது. அதனால் இந்த பக்கமாக தெரிஞ்சவங்க உண்டு, அவங்க மூலியமாக வந்தோமா. ஸோ அப்படியே இங்கே வேலை. மழையா? இல்லை பாப்ஸோட லைஃப் பயங்கர வெயில், அதனால கொடை பிடிச்சிட்டு போகிறேன். இங்கே செம்ம வெயில் அடிக்குது அக்கா, நீங்கள் நல்லா மழையில என்ஜாய் பண்ண. ஐயோ இங்கே வெயிலை பாருங்க எப்படி இருக்கு. நான் வெயிலில் கருத்துறக்கூடாதுன்னு நான் கொடை பிடிச்சிருக்கேன். டெய்லியும் கண்டினியூவாக லைவ் வர்றதுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு வர முடியாதாக்கா? வரணும் சதீஷ், I will try. ஒன்றும் கேட்கலையா? ஐயோ இவ்வளோ நேரம் நல்லா கேட்டுச்சுன்னாங்க. நான் ஒரு தெரு சுற்றி போகிறதுக்கு எங்கிட்டோலாமா சுற்றி வந்துட்டேன். வாய்ஸ் கேட்கலையா? இப்போ கேட்குதா? ஒய் கேட்குதா? கேட்குதா? கேட்கல. ஓகே மக்களே, அப்போ நானும் இந்த லைவ் இதோட முடிச்சுட்டு மீண்டும் ஈவினிங் எப்படியாட்டு முடியுதான்னு பார்க்குறேன். ஓகேங்களா? லைவுக்கு கண்டிப்பாக போஸ்ட் போடுறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த பெல் பட்டனை எப்போ? Okay okay okay, bye. Love you எல்லாருக்கும், Love யூங்க. Thank you so much லைவுக்கு வந்ததுக்கு அண்ட் சப்போர்ட் பண்ணதுக்கு. அங்கே ட்ரெயின் போகுது பாருங்க, தெரியுதான்னு தெரில. அந்த பைக்கு போதா, அதுக்கு பேக்கில் தான் வந்து railway station, Avadi railway station. Video போட்டுட்டு என்கிட்ட முட்டு சந்தில் விழுந்துட்டீங்க, வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு போடுங்க. இது உங்கள் அண்ணனுடைய advice. Thank you so much Gautham decoder. Thank you, thank you so much. அப்படியாக்கும் இனி அண்ணனுக்கு லீவு கிடைக்கும் போது தான் மெட்ராஸை சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எஸ் பாப்பா மக்களே, ஓகே thank you. இவ்வளோ நேரம் லைவில் வந்து நம்மளோட லைவை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லா நல்லா உள்ளவங்களுக்கும் மறந்துடாதீங்க. தயவுசெய்து நம்ம சேனலை எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டுருங்க. அண்ட் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா ஆதிகா2432, அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி, அதில் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஈவினிங் வரேன். ஓகே, எப்படியாட்டும் I will try, முடிந்தால் வருவேன். Bye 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 FFT மோகன் ப்ரோ, பாய். சென்னையில் எங்கே இருக்கீங்க? சென்னையில் வந்து ஆவடிமா. சங்கரி சிஸ் கண்டிப்பாக நான் வந்து ஈவினிங் I will try. ஓகேங்களா? இந்த லைவ் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Love you guys. அவ்வளோதான். ஓகே, வீடு வந்துருச்சு. இனி லைவை முடிச்சுட்டு ஒர்க் இருக்குது. ஓகே பாய்க்கா, பாய் பாய் பாய்மா. செல்லங்களா தங்கங்களா, பாய்.
வீடு வந்துருச்சு பத்தியலா? டடான் டடான். ஓகே.